ஜிஞ்சர்.
இன்னொன்னுத்துக்கு பேர் மைலோ, ஒயிட்டா இருக்கு பாத்தியா? அதுக்கு பேர் மைலோ, இதுக்கு பேர் ஜிஞ்சர்.
மைலோ ஜிஞ்சர் இன்னொன்று இருக்குதே.
இன்னொன்னு கூட இருக்குதா? அதுக்கு ஒரு பேர் நீ தான் வையா.
அம்மு.
ம். இல்ல, உங்களது ஒன்று இதுவாயிடுச்சு இல்ல, சாஷன் அதுக்கு பேர்.
சாசன். சாசன் எல்லா நாய்க்கும் அதே வச்சுன்னுங்க.
ம் ம்.
ஏய், இது பால் எடுத்துன்னு வருவாங்க. பாரு எது
சாஷன் எப்படி இருக்குதா? என்ன கலர்ல இருக்குதா?
ஒரே ஒயிட்டு ஒயிட்டாக.
இல்ல, ஒயிட்டுக்கு தான் மைலோ வச்சிருக்கோம். மூணு நாய் இருக்கா? எத்தனை நாய் இருக்கா?
மூணு நாய் தான்.
ஆ ஆ, அப்போ இன்னொன்று சாஷன், அது எப்படி இருக்குது? கருப்பு கலந்த மாதிரி இருக்கா?
ஆ,
ஓகே ஓகே. ஏய், பார்த்து பார்த்து விழாதடி தங்கம்.
பொண்ணா பையன் என்ன தெரியல. பொண்ணா?
பொண்ணு தான்.
இந்த பாப்பா.
ம்.
அப்படியே அப்படியே உள்ள விடு வாயை.
விடுங்க விடுங்க, அதுவே குடிக்கட்டும்.